நூற்றுக்கு மேல விவசாயிகள் இறந்திருக்கின்றார்களே. அருமை நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களே, புயல் வீசியது உடனே போனீர்கள், உங்களை நான் வாய் நிறைய பாராட்டினேன். வர்தா புயலில் பாடுபட்டவர்களை ஓடோடி சென்ற பன்னீர்செல்வம் அவர்கள் திறமையாக வேலை செய்கின்றார் என்று செய்தேன். ஆனால் உங்களுடைய நிறமும் மாறாது புத்தியும் மாறாது என்பதை காண்பித்து விட்டீர்களே. நூற்றுக்கணக்கான விவசாயிகள் நாகப்பட்டினத்திலும் கடலூரிலும் தஞ்சாவூரிலும் திருவாரூரிலும் இறந்திருக்கின்றார்களே, நேரில் போய் ஆறுதல் சொல்ல வேண்டாமா? உடனடியாக நிவாரணம் தர வேண்டாமா? இதையெல்லாம் பார்ப்பதற்கு இப்போதுதான் குழு. இது எப்படி இருக்கின்றது என்றால், வார்தா புயல் அடித்து தமிழகத்தில் குறிப்பாக சென்னையிலே மிகப்பெரிய பொருளாதார நஷ்டம், மக்கள் கஷ்டப்பட்டு எல்லாம் சீர்தூக்கிய பிறகு ஒரு நாற்பது நாள் கழித்து மத்தியிலே இருந்து வருகின்றார்களே குழு, அது போலதான். நிவாரண குழு என்றால் சம்பளம் சம்பவம் நடந்த உடனேயே உடனே குழு அங்கு போனால் தானே மக்கள் படுகின்ற அவஸ்தை தெரியும். அதை விட்டு விட்டு நடந்து ஒரு வாரத்திற்கு பிறகு ரோடுகளிலே இருக்கின்ற மரங்கள் எல்லாம் அகற்றப்பட்ட பிறகு மோடி ஆளை அனுப்புகின்றார், சென்னை எப்படி இருக்கிறது என்று பாற்றுவா என்றால் இது என்ன ஏமாற்றம், என்ன அசிங்கம். அதுபோல்தான் இன்றைக்கு தமிழக அரசும் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இருந்தும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. இப்போதுதான் நாங்கள் அனுப்புகின்றோம் என்றார்கள். ஆகவே அருமை மக்களை, நான் உங்களை வெயிலில் அதிகம் உட்கார காக்க வைக்க வேண்டியதில்லை. உங்களுடைய குமுறல்களில், உங்களுடைய கஷ்டங்களில், உங்களுடைய பிரச்சனைகளில், உங்களுடைய நாளுக்கு நாள் ஏற்படுகின்ற உங்களுடைய துயரங்களை போக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்காக மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருக்கின்ற கோடான கோடி மக்களுக்கு மீண்டும் Congress டெல்லி கோட்டையிலே அமர வேண்டும்.